ஹாய் மக்களே, எல்லாரும் நல்லா இருக்குதீங்களா? இன்னைக்கு ராத்திரி என்ன சாப்பாடுனா சிக்கன் ரைஸ். கேட்டீங்களா? சிக்கன் ரைஸ் சாப்பிட்டு நிறைய நாளாச்சு. எனக்கு நல்லா பிடிக்கும் பிரியாணி காட்டில் இந்த சிக்கன் ரைஸ் நல்லா பிடிக்கும். அதான் நான் பிளேட்டெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். இன்னைக்கு ராத்திரி எங்கள் வீட்டில் சிக்கன் சாப்பாடு. அதில் இந்த சிக்கனில் வந்து முட்டைகோஸ் கிடக்கு, அது எனக்கு நல்லா பிடிச்சோம். நம்ம என்னத்தை தான் வீட்டில் செய்தாலும் இந்த டேஸ்ட்டுக்கு வராது, அப்படி டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும் கேட்டீங்களா? பிளேட் எடுத்து வச்ச உடனே எங்கள் வீட்டில் ஒரு செல்ல குட்டி உண்டு. அந்த குட்டி எனக்கும் கொண்டான்னு சொல்லி அவரும் ஒரு இடத்துல வந்து சூப்பராக இருந்தார் கேட்டீங்களா? ஆனால் அவருக்கு ஒரு குட்டி பாத்திரம் இனி எடுக்கணும், எடுத்து கொடுக்கணும். அப்படி எங்கள் மீயாக்கா நம்ம செஞ்சது போல எல்லாம் கேட்க எங்கள் மீயை பற்றிலாம் மூணு பேர் நாங்கள் இருக்க வட்டமா அவரும் சேர்ந்துருந்து அது என்னன்னா எனக்கும் கொண்டான்னு சொல்லி இப்படி உயர்ந்து நின்று கேட்பார். உடனே அவருக்கு கொடுத்துடலாம். சூடோட இருக்கு இந்த சிக்கன் ரைஸ். நம்ம சூடோட சாப்பிட்டாதான் செம்ம டேஸ்டாக சூப்பராக இருக்கும். பார்த்தீங்களா? எங்கள் வீட்டில் என்ன ராத்திரி சிக்கன் ரைஸு நிறைய இருக்குது. நூறுரூவா. எங்கள் ஊரில் இந்த ஒரு பார்சல் நூறுரூவா மக்களே. உங்கள் இடத்துல என்ன எவ்வளோ ரூபான்னு சொல்லி ஒன்று கமெண்டில் சொல்லுங்கள். ஆனால் சிக்கன் எல்லாம் நிறைய கிடக்கு கேட்டீங்களானே இருங்க. ஆனால் பிள்ளைங்க முதல்ல அந்த சிக்கனை தான் எடுத்து சாப்பிடணும். நான் என்னன்னா ரெண்டு பேருக்கும் சமமாட்டு ஷேர் பண்ணி கொடுப்பேன். இல்லைன்னா சண்டை வரும்னு சொல்லி ரெண்டு பேருக்கும் சமமாக ஷேர் பண்ணி கொடுப்பேன். பிள்ளைய ஒன்று ஒன்று எடுத்து தின்னோடனே எங்கடா எனக்கு கிட்டாதுன்னு சொல்லி அவரும் படபட தலையிட வராரு. நான் தலையிட விட மாட்டேன். இதில் அந்த கேப்சிகம், மிளகு, கேரட் எல்லாமே நிறைய இருக்குது மக்களே. முன்னாடி விட பரவாயில்ல, நிறைய இருக்குது கேட்டீங்களா? நாங்கள் வேண்டி கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு மேலே ஆகுது. இன்னைக்கு தான் இந்த சிக்கன் ரைஸ் வாங்கினது. எங்கேருந்துன்னா நம்ம சைடு ரோட்டோட வந்து தள்ளு வண்டியில் வச்சுருப்பாங்கல்ல, அந்த சிக்கன் ரைஸ் தான். கூடவே தொட்டுக்கக்கு நமக்கு டொமாட்டோ இது சாஸு, டொமாட்டோ சாஸ் கிடச்சி ரெண்டெண்ணம். ஒரு பார்சலுக்கு ரெண்டு எண்ணம் கிடச்சி மக்களே. நாங்கள் ரெண்டு பார்சல் வாங்கினோம், நாலெண்ணம் கிடச்சி.
முள்ளு முள்ளு குடிப்பேன்.
நல்லா இருக்குல்ல? பிரியாணி போல இருக்கு பார்க்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க கேட்டீங்களா? இன்னும் நைட்டு தான் சாப்பாடு. நம்ம இதை டெய்லியும் சாப்பிட விடாது, உடம்புக்கு கெடுதல். அது எல்லாருக்குமே தெரியும். இந்த ஃபாஸ்ட் ஃபுட் வந்து நமக்கு உடம்புக்கு கெடுதல். என்னாவது ஒரு நாள் ஆசைக்கு நம்ம வாங்கி சாப்பிட்டதுல தப்பே இல்லை கேட்டீங்களா? அப்படிதான் நாங்களும் இன்னைக்கு வாங்கினோம். நீங்களும் இதே போல் என்னாவது ஒரு நாள் வாங்கி சாப்பிடுங்க சரியா மக்களே. என்னைக்கு நம்ம வீட்டில் வச்சு சாப்பிட்டே தான் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ம் பற்றிலாம் நிறைய முட்டைகோஸ்லாம்
அம்மா தண்ணி, அம்மா தண்ணி,
காரம், நல்ல காரம் கேட்டீங்களா? அவங்க வந்து சாப்பிட்டுட்டு தண்ணி வைக்க ரொம்ப காரம் சாரமாக சூப்பராக இருக்குது.
அம்மா தண்ணி.
நல்லா வெந்திருக்கு, செம்மையாக இருக்கு.
நிறைய முறை ஓடி போச்சு. நிறைய கை ஃபுல்லாக வாடி கொடுத்தேன்.
இறைச்சி எல்லாம் ம் நிறைய இருக்கு. எல்லாமே நல்லா வந்திருக்கு. அவ்வளோ சாப்பிட்டாலே பெருசு, அவ்வளோ சாப்பிட மாட்டேனா,
எனக்கு கொஞ்சம் எனக்கு கொஞ்சம்
ஏன்னா நிறைய இருக்கு. ஒரு ஒரு பார்சல் நம்ம வளர்ந்த ரெண்டு பேருக்கு சாப்பிடலாம். கிட்டலா தண்ணி தாரம் போனா ஒரு பார்சல் நம்ம ரெண்டு பேருக்கு சாப்பிடலாம்.
தண்ணி.
அப்படி நிறைய சாப்பாடு இருக்கு. ம் ரெண்டு பேருக்கு வச்ச பிறவும் இன்னும் எவ்வளோ இருக்குன்னு பாருங்க. முன்னாடி நாங்கள் ஒரு பார்சல் வாங்கும்போது இவ்வளோ தான் இருக்கோம். ஆனால் இன்னைக்கு நிறைய இருக்கு, பரவாயில்ல, நல்லா இருக்கு. பீன்ஸ் எல்லாம் போட்டு செம்மையா இருக்கு. நிறைய எண்ணெய் எல்லாம் போட்டு அழகாக இருக்கு. என்ன ஃபேவரட் ஃபுட்டுன்னு கேட்டால் இது தான் கிட்டே நமக்கு நல்லா பிடிச்சது, நல்லா இருக்குங்க. உங்களுக்கு என்ன ஃபேவரட் ஃபுட்டு அப்படின்னு சொல்லி ஒன்று கமெண்ட்ல கண்டிப்பாக சொல்லுங்க, சரியா மக்களே? இதே போல் நிறைய வீடியோ நம்ம சேனலில் கிடக்கும், எல்லாம் பாருங்க. பார்த்துட்டு ஒரு லைக் போடுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க, சரியா மக்களே? நாளைக்கு இதே போல இன்னொரு வீடியோல வந்து பார்ப்போம். இன்னைக்கு பாய், டாடா, பாய். லெமியே.